ஹாய், இந்த வீடியோவில் நித்திய மல்லி முல்லை அரும்பு இதோட வேறுபாடு என்ன, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோம், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ என் கையில் இருக்க இந்த ரெண்டு மல்லியுமே ஒன்று நித்திய மல்லி, இன்னொன்று முல்லை அரும்பு. பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கா? பூக்கள் விரிஞ்ச அப்புறம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் பூக்கள் விரிஞ்ச அப்புறமா. ஆனால் மொட்டுக்களாக இருக்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நித்திய மல்லி எது முல்லை அரும்பு எது அப்படிங்கிறது. இப்போ பார்த்துட்ருக்க இந்த மல்லி நித்திய மல்லி. இது பார்த்தாலே தெரியுதா? கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது நித்திய மல்லி. நம்ம மொட்டுக்களாக இருக்கும்போது அழகாக கண்டுபிடிச்சிடலாம். இதுவும் கொத்து கொத்தாக பூக்கிறது தான். அழகாக பூக்கும், நல்ல வாசனை இருக்கும். வாசனையை வச்சு கண்டுபிடிக்க முடியவே முடியாது. ஏன்னா நித்திய மல்லி முல்லை அரும்பும் ஒரே வாசனையாக இருக்கும், நல்ல வாசனையாக தான் இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் பூக்கள் வாசனையை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த இலைகள் வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த இலைகள் நித்திய மல்லியுடைய இலைகள் ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும். அதில் இந்த மூணாக தான் பிரியும். இந்த இலை ஒரு கிளை வந்து மூணு இலைகளாக பிரியும். இதை வச்சு நித்திய மல்லி இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இலையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதோட இப்படி தான் இருக்கும். ஆனால் இலைகள் வந்து ரொம்ப ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. தெரியுதா? மூணு இலைகளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா பச்சை பச்சையாக ஷைனிங்காக இப்படி தான் இருக்கும். பூக்கள் வச்சு கண்டுபிடிக்கிறவங்க மொட்டுக்கள் வச்சு கண்டுபிடிக்கலாம். இதோட மொட்டுக்கள் வந்து தண்டு நீட்டமாக இருக்கும் கொஞ்சம். அந்த இதழ்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். முனை வந்து அந்த இதழோட முனை வந்து ரொம்ப ஷார்ப்பான முனையாக இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இலைகள் பார்த்திங்களா ரொம்ப ஷைனிங்காக இருக்கா? இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் நித்திய மல்லி இதுதான் அப்படிங்கிறது. ஆனால் முல்லை அரும்பு அப்படி வராது. நித்திய மல்லியோட இலை மாதிரி முல்லை அரும்பு இலை வராது. இந்த இருக்குல்ல இதுதான் முல்லை அரும்பு. முல்லை அரும்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதோட இலைகள் வச்சு அழகாக கண்டுபிடிக்கலாம். இதுவும் மூணு இதழ்களாக தான் வரும் இந்த இலைகள். அந்த இலைகளில் நடு சென்டர் லேயரில் இருக்கு இல்லையா, அந்த இலை மட்டும் கொஞ்சம் நீட்டமாக வரும். பார்த்து தெரியுதா? கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் நார்மல் இலைகள் மாதிரி கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் நல்லா பளபளப்பாக ஷைனிங்கெல்லாம் இருக்காது. நித்திய மல்லி மாதிரி ஷைனிங் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி தான் இலை இருக்கும். பார்த்தா தெரியுதா? இந்த மாதிரி தான் இருக்கும். அது நித்திய மல்லி பார்த்தீங்களா, இலை ரொம்ப ஷைனிங்காக இருக்குது இல்லையா? இது இப்படி தான் இருக்கும். ரெண்டு இலைகள் வந்து குட்டியாக இருக்கும். சென்டரில் இருக்கிற இந்த இலை மட்டும் கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். இந்த இலை வச்சு நித்திய மல்லி எது, இது முல்லை அரும்பு இலை எது அப்படின்ட்டு அழகாக கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இந்த ரெண்டு வகை பூக்களுமே நிறைய பூக்கும், அதிகமாக பூக்கிறது தான். எப்போவுமே பூ பூத்துட்டே தான் இருக்கும். முல்லை அரும்பு அப்படி இல்லை, சீசனில் பூக்கும், நிறையவே பூக்கும். ஒரு கிளையிலேயே இதில் மட்டும் 100க்கு மேலே மொட்டு வைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் பூக்கள். பார்த்துங்க, மொட்டுக்கள் வச்சு கண்டுபிடிக்கிறது இப்படி தான். இந்த முல்லை அரும்போட மொட்டு வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்கும் தண்டு வந்து, பார்த்தாலே தெரியுதா? நித்திய மல்லியோட தண்டு கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், முல்லை அரும்பு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். நித்திய மல்லி எடுத்து பறித்து வைக்கிறேன் பாருங்கள். இது நித்திய மல்லி. ஷார்ப்பான அதோட எட்ஜ் வந்து ஷார்ப்பாக இருக்கா? இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும் அதோட இதழ்கள். ஆனால் வந்து முல்லை அரும்பு அப்படி கிடையாது, கொஞ்சம் குண்டாக இருக்கும், கொஞ்சம் கட்டையாக இதழ்கள் இருக்கும். அப்புறமா வந்து அதோட தண்டு கூட கட்டையாக தான் இருக்கும். ஆனால் நித்திய மல்லி அப்படி கிடையாது, கொஞ்சம் நீட்டமாகவே இருக்கும். ஆனால் பூக்கள் வாசனை வந்து ரெண்டுக்கும் ஒரே வாசனை தான், அதிகமாக பூக்கக்கூடியது தான். பார்த்தாலே தெரியுதா? நித்திய மல்லி கொஞ்சம் நீட்டமாக இருக்குது, முல்லை அரும்பு கொஞ்சம் குட்டையாக இருக்குது. பார்த்தா அழகாக இருக்கா? இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருமே இதை பார்த்து வாங்கி வைங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.